ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி விற்பனை பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலூராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ப்ளஸ் இசட் டெலக்ஸுங்க. சென்னை வண்டி தாங்க. இப்போ kallakurichiயில் சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லைட்லாம் செட் பண்ணியிருக்காங்க, எல்இடி லைட்டு செட் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டியோட மாடல் பார்த்துடலாங்க. 2016 மாடலுங்க. நவம்பர் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாதம் உங்களுக்கு லைவில் இருக்கும். காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 90% இருக்குங்க. நியூ டயர் தான் போட்டிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. எம்ஹாக்கோட பேட்ச் இங்கே பார்த்துக்கோங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ரெஸ்ட்டு சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரிங் கொடுத்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது வண்டி. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க பொலேரோ. ஸோ இப்போ இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் போகிறதுக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள் இது. மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும், மைலேஜும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கொடுக்கும். ஸோ 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பேட்ச் பாருங்கள், Bolero power plus ZLX top model. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் பம்பர் கொடுத்துருக்காங்க. டயர்லாம் பார்த்து ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இல்லை ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார்லாம் வந்துடுது. ரியர் வைப்பரும் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல ஒரு கம்பெனி மெயின்டைன் வெஹிக்கிளுங்க. காரோட சீட் கவர்லாம் பாருங்கன்னா பிளாக் கலரில் நல்ல லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இங்கே ஃப்ளோர்லேயும் பாருங்கள், மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே இருக்குது. ஸோ டூல் கிட்ட எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க ஸ்டெப்னியோட இதில். ஃப்ரண்ட் சைடு பார்த்துருவோம். எக்ஸ்ட்ரா லைட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹார்னோட சுவிட்சு. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,38,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்மலில் சர்வீஸ் பண்ண வேண்டியதான். ஸோ மைலேஜ் பாருங்கள், உங்களுக்கு 17.1 வருதுங்க. நேற்று சென்னையிலேருந்து வந்துச்சு வண்டி. பவர் விண்டோக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. உங்களுக்கு மகேந்திராவில் வந்து ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எஃபெக்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும். காரோட இன்ஜின் ரூமிங் காமிச்சிடறேன் பாருங்கள்.
சேஸோட பேட்ச்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்பெனியோட ஃபினிஷிங் அப்படியே இருக்கும். இது வரைக்கும் full and full company service தான் பண்ணியிருக்காங்க. அண்டர் பார்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கும். வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் மட்டும் இதில் ஒர்க் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2016 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் 6 மாதம் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். இதுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,99,000 கோட் பண்ணியிருக்குங்க. ஒரு 6.75 லட்சத்துக்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் வந்து வண்டியை பாருங்கள். இன்னொரு பெட்டரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீசலில் நல்லா ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்மள்ட்ட. Tata Tiago diesel வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2016க்கு 17 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்பர் பாருங்கள், 7143 நம்பரு. இது ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் லாம்பு, ஹெட்லைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும் வியூவர்ஸ். டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% இருக்கும். அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்குறவங்களுக்கு லோன் போடுற மாதிரி இருந்தால் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. காரோட டோர் இன்சைட்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் ஏர் பேக் வந்துடும். டிரைவர் அண்ட் கோ பேசஞ்சருக்கு ஆளுக்கு ஒரு ஏர் பேக் வந்துருங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர் தான் இருக்குது. ஏசி மேட் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டும் இருக்குங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு சீட் கவர் போடுற வேலை கண்டிப்பாக இருக்கும். கம்பெனி சீட்லேயே இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் சீட் கவர் போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடுதுங்க. ரியர் வைப்பர் கொடுத்துருக்காங்க. பூட்டோட சைஸை பார்ப்போம். பூட்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஸோ கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 240 லிட்டர்ஸ் கிட்ட வந்துடும். அது வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லைங்க. நல்லா தெளிவான ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியன்ட் XZங்க. டீசலில் இது டாப் அண்ட் வேரியண்ட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்லேயே பாருங்கள், உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 59,670 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்காங்க நண்பர்களே. கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்லாம் கம்பெனியில் வரக்கூடியது தான். ஏசி சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. வண்டி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்தது நேற்று வண்டி எடுத்துகிட்டு வரும்போது. நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 17 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டியில் இன்சூரன்ஸு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். டயர் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,80,000 கேட்குது. வாங்க, நம்மளுடைய வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா maruti விட்டாரா breeza. டார்க் கிரேல வண்டி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2019 எடுத்து 20ல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் காருங்க. இதில் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு VDI middle variant. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணுங்க. காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டயர் தான். உங்களுக்கு ஒரு 95% கண்டிப்பாக இருக்கும். JK tyre தான் போட்டிருக்காங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. 11 மாதம் லைவில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா பக்காவாக பாலிஷ்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. எடுக்கிறவங்க அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம் நண்பர்களே. உள்ள இன்சைட் டோர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்கள், உங்களுக்கு breeza பிராண்டட் சீட் கவர் தான் இருக்குது. Leather seat cover. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக் வந்துடும். ரெண்டு டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். கம்பெனிலேருந்து வரக்கூடிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாம் மேனுவல் தான். சார்ஜருக்கான சாக்கெட்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப் ஹோல்டர் வச்சுருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டெல்லாம் வந்துடுது. பேக் சைடு ரோ பாருங்கள். ஸோ காம்பேக்ட்டு மிட் சைஸ் SUVவில் நல்ல ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிளுங்க. நல்ல 5 பேர் தாராளமாக போகலாம். பேக் சைடெலாம் பார்த்தீங்கன்னா லெக் ரூமும் ஹெட் ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும்.
பேக் சைடு ரோ பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா spoiler, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடுதுங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைசா கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,45,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். தாராளமாக நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். இது ஒரு ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். AC, power steering, power window, central யூஸ்வலாக எல்லாமே வண்டியில் இருக்கிறது தான். ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2019க்கு 20 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. விட்டாரா breeza சிங்கிள் ஓனருங்க. 1.45 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் டயர் எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,10,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். சிங்கிள் ஓனர் வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா வந்து வண்டியை பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸ் வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.